தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. உண்மையை வெளிப்படுத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. ஆளுகை செய்கிறீரே, நன்றி அப்பா. ஆற்றலும் வல்லமையும் கிருபையும் எங்கள் ஒவ்வொருவரிலும் எங்கள் குடும்பத்தில் நிலையாய் நிறைவாய் தங்கியிருக்க கட்டி எழுப்புகிறீரே, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. புதிய நாளிலே புதிய அன்பு, புதிய இரக்கம், புதிய ஆசிர்வாதம் எங்கள் வாழ்வில் குடும்பத்தில் வெளிப்படுவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் திடமடைந்தவர்களாய், பலமடைந்தவர்களாய், ஆரோக்கியம் பெற்றவர்களாய் வாழ்வு நடத்த எங்கள் ஒவ்வொருவரையும் தெய்வம் புதிய ஆற்றலினால் நிரப்புவீராக. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, தெய்வம் எங்களுக்காய் வைத்திருக்கிற துணையாளர் தூய ஆவியார் எங்களோடு இருப்பார், எங்களுக்கு கற்றுத் தருவார், எங்களை வழிநடத்துவார், எங்களை பாதுகாப்பார், அரவணைத்துக் கொள்வார். தூய ஆவியானவரின் ஆறுதலும் தேறுதலும் இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு கிடைக்கப் பெறுவதாக. தூய ஆவியானவரின் வல்லமையோடு நாங்கள் வாழ்வு நடத்துவோமாக. தூய ஆவியானவரின் இரக்கம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருப்பதாக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பின் பிரசன்னம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்படுவதாக. புனிதர்கள் மறைசாட்சி எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.